வாவ், ஹாப்பி நியூஸில். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா வந்து excited to meet you all in Madurai அப்படின்னு சொல்லிட்டு சத்யா ரீடைல், அதாவது ஏதாச்சும் சத்யாவில் வந்து ஒரு ஃபோன் வந்து ஒரு செலிப்ரிட்டி வச்சு லான்ச் பண்ணுவாங்க. பொதுவாக எல்லா ஊர் எல்லா மாவட்டங்கள்லையுமே இது செஞ்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி நம்ம எல்பி வச்சு ஏதோ ஒரு மொபைல் லான்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக சந்தையில் விடுவாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயந்தான். ஸோ அதில் நம்மளுடைய எல்பி வராங்க. செம்ம எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயம். இன்றைக்கி எத்தனை மணி என்ன ஏதுங்கிற மற்ற எந்த டீட்டெயில்ஸுமே இல்லை. அதாவது டேட்டு டைமு அது மாதிரி எதுவும் இல்லை. பட் அங்கே உங்கள் மதுரையில் இருக்க சத்யா ரீடைல் போய் பார்த்தீங்கன்னா நியூஸ் தெரிஞ்சிடும். அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, போய் கேட்டுக்குங்க. இல்லைனாலும் ஃபோன் நம்பர் காண்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, கேட்டுங்க. ஏன்னா வேறு எந்த டீட்டெயில்ஸும் இல்லை. பட் ஆனால் செம்ம எக்ஸைட்டடுங்க உண்மையுமே. வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் நம்மளுடைய செலிப்ரிட்டிஸ் வந்து பார்க்கும்போது அந்த தூரத்துலேருந்து பார்த்தா கூட அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. இது மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வேறு செலிப்ரிட்டிஸ் யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? இல்லை எல்பி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். மதுரையில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி செம்ம ஹாப்பியான நியூஸ் இருக்குது. இதோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு மொதல் என்ன வேலைன்னு மொதல் பார்க்குறேன் சத்யா ரீடேலை பற்றி அப்படின்னு உங்கள் மைண்ட் வைஸ் கேட்குறேன். இன்னும் கொஞ்சம் கிளியராக இதை பற்றி டேட்டு டைமு இன்றைக்கி தான் அப்படிங்கிறதோ அது மாதிரி எல்லா விஷயங்களும் நான் தெரிஞ்சதுன்னா நான் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். பட் எல்பி போஸ்ட் பண்ணோடனே உங்ககிட்ட சொல்லணும் இல்லையா, அந்த சந்தோஷமான விஷயமா தான். ஸோ இன்றைக்கி ஒரு அழகான அப்டேட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். நானும் சத்யா ரீடேல் போய் பார்த்தேன், அவங்களே எந்த ஸ்டோரி யார் என்ன வரா அப்படிங்கிறதெல்லாம் போடல. இதெல்லாம் பொறுப்பே இல்லைப்பா, நம்மளாக இருந்தால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இருப்போம். சரி, எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.